கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் 91வது அதிகாரம் 14வது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு மனிதரிடத்தில் உள்ள ஒரே எதிர்பார்ப்பு தன்னிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும், தன்னிடத்தில் வாஞ்சையாய் இருந்து அவர் வழிகளில் நடந்து சத்தியத்தை காத்துக்கொள்ள வேண்டுமென்பதே. அவ்வாறு ஒருவர் கர்த்தரிடத்தில் அன்பாய் இருக்கும்போது அவர்கள் தீமையை விட்டு விலகி இருப்பார்கள், நன்மை செய்ய விரும்புவார்கள், இயேசு கிறிஸ்துவின் குணத்தை பிரதிபலிக்கிறவர்களாக இருப்பார்கள். அப்போது கர்த்தர் அவர்களுடைய கட்டுக்களையெல்லாம் முறித்து அவர்களை விடுவிப்பார். கர்த்தர்தான் இந்த விடுதலையை கொடுத்தார் என்று அறிந்து கர்த்தருடைய நாமத்தை துதிக்கும்போது அவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், உமது நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறோம். எங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் எங்களை விடுவித்து காத்துக்கொள்ளுங்க. நாங்கள் உம்மேல் மட்டுமே வாஞ்சையாயிருக்கிறோம். நீரே என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுகிறோம். பொல்லாப்பு நேரிடாமல், வியாதிகள் எங்களை அணுகாமல் பாதுகாத்து கொள்ளுங்க. நாங்கள் போகிற பாதையில் எங்கள் கால்கள் இடராமல் பாதுகாத்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.